தமிழ்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வாக்களித்த வாக்காளர்களுக்கு மருத்துவர் ராமதாஸ் நன்றி தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சுட்டுரை பதிவில், தமிழ்நாட்டில் 18ஆம் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு நேற்று விறுவிறுப்பாக நடைபெற்று முடிந்ததை சுட்டிக்காட்டியுள்ளார். அனைத்து தொகுதிகளிலும் மக்கள் கடும் வெயிலையும் கடந்து ஆர்வத்துடன் வந்து ஜனநாயக கடமையாற்றி சென்றுள்ளனர். தமிழ்நாட்டில் 69.46 விழுக்காடு வாக்குகள் பதிவாகியிருக்கிறது. வாக்குப்பதிவின் அளவு, வாக்காளர்களின் உடல் மொழி, பொதுவான மக்களின் மனநிலை ஆகியவற்றை வைத்து பார்க்கும்போது தமிழ்நாடு மற்றும் புதுவையில் கடந்த தேர்தலில் கிடைத்த முடிவுகளை மாற்ற வேண்டும், மத்தியில் நரேந்திர மோடி தலைமையிலான ஆட்சி தொடர வேண்டும் என்ற எண்ணத்தில் பெருமளவிலான மக்கள் பாமக இடம்பெற்றுள்ள தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்திருப்பதாக உணர முடிகிறது. தமிழ்நாட்டில் மக்களவை பிரதிநிதித்துவத்தில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற எண்ணத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வாக்களித்த தமிழக மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோல் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வேட்பாளர்களுக்காக மிகச் சிறந்த முறையில் களப்பணியாற்றிய அனைத்து கூட்டணி கட்சிகளுக்கும் ஆதரவு தந்த அமைப்புகளுக்கும் பாமக சார்பில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன் என்று மருத்துவர் ராமதாஸ் தெரிவித்துள்ளார்.